சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Strengthen ye the weak hands, and confirm the feeble knees. Isaiah thirty-five three.
సడలిన చేతులను బలపరచుడి, తొట్రిల్లు మోకాళ్లను దృఢపరచుడి. యెషయా గ్రంథం ముప్పై ఐదో అధ్యాయం మూడో వాక్యం.
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். ஏசாயா முப்பத்தி ஐந்து மூன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை தெரிந்து கொண்ட நோக்கம் தளர்ந்து கிடக்கிற கைகளை திடப்படுத்தவும் தள்ளாடுகும் முழங்கால்களை பலப்படுத்தவும் தான். நாம் அதை விட்டுவிட்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஒருவர் நம்மிடத்தில் கடந்து வரும்பொழுது அவர்களுக்கு விசுவாச வார்த்தையை பேசக்கூடாதபடிக்கு விசுவாசம் அற்ற வார்த்தைகளை பேசி அவர்களை இன்னமும் தளர்ந்து போகச் செய்கின்றோம். அப்படி இல்லாதபடிக்கு தேவன் சொல்லுகின்ற வண்ணமாய் நம் வார்த்தைகள் அவர்களுக்கு நேராய் கடந்து செல்லுமானால் நிச்சயமாய் அவர்கள் பயப்படாதபடிக்கு ராஜாவின் வருகைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து ஆயத்தமாகி விடுவார்கள். அப்படி ஆயத்தப்படுத்தத்தக்கதாக நம்மை தேவன் முன்குறித்தியும் இருக்கிறார். அதனால் தான் நம்மிடத்தில் பேசுகிறார், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடும் முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.